ரெடி? ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. ஆறு நாட்களில் சிக்ஸ் பேக்ஸ் கொண்டு வரது எப்படி, அதான் இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty. Ah. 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 Yeah. Yeah. Ah. Okay. Ah. Okay, இந்த ஒர்க் அவுட்டை பண்ணால் சிக்ஸ் பேக்ஸ் வருமானா வரும். ஆறு நாளில் வருமானா நான் தம்ப்நெயில் வச்சப்பவும் சரி, முதல்ல ஸ்டார்ட் பண்ண தொடங்கினப்பவும் சரி, கொஞ்சம் பேர் ஏ ஏதோ புழுவ போகிறான்டா அப்படின்னு சொல்லி நினச்சிருப்பாங்க. கொஞ்சம் யோசிக்க கூடுவீங்க. மற்றபடி அவசரப்பட்டுட்டு எனக்கு வந்து அதாவது இந்த மாதிரி விஷயத்தையே தேடிட்டு இருப்பாங்கல்ல, எப்படி குறுக்கு வெளியில சீக்கிரம் அடையிறது சீக்கிரம் அடையிறது அப்படின்றவங்க ரொம்ப ஆர்வமா ஆகா ஆறு நாள்ல நான் தேடிக்கிட்டு இருந்தது கிடைச்சிருச்சுடா புரியா அப்படின்ட்டு உள்ள வந்திருப்பீங்க. ஆக்சுவலா அதை பத்தின ஒரு விஷயத்த இன்னைக்கு பேசணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோவை. ஃபஸ்ட்டு நான் வந்து ரொம்ப நாளாக அப்டமன் வச்சிருக்கிறேன், மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இதனுடைய சீக்கிரம்னா இதுக்கு பின்னாடி நிறைய விஷயம் இருக்குது. நாளைக்கு என்னுடைய வீடியோஸ் பார்த்தா தெரியும், நாளைக்கு நான் வந்து அதை முழு வீடியோ போடுறேன். டெய்லி காலையில் ஜாகிங்கு, அதுக்கப்புறம் கார்டியோ ஒர்க் அவுட்ஸு, அதுக்கப்புறம் அப்டாமன் ஒர்க் அவுட்ஸு, இது போக டயட்டு. டயட்டுனா ஃபுல்லாக வா லைஃப் கிட்டத்தட்ட என் லைஃப் ஸ்டைல் இது ஃபுட்டே வந்து என்ன எப்படி இருக்குன்னா டயட்டட் ஃபுட்டாகவே தான் இருக்கும். அப்பப்போ வெளியில் ஏதாவது சீட் பண்ணால் சீட்டும் பண்ணிப்பேன். ஏன்னா எப்போவுமே டயட்டில் இருக்கும்போது சீட் பண்ணுறதுல ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஒர்க் அவுட் பண்ணிப்போம். இது போக இதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை விட முக்கியமான விஷயம், பன்னிரெண்டு வருஷமாக ஒர்க் அவுட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பன்னிரெண்டு வருஷமாக கண்டினியூஸாக ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம், பெரிய அளவில் கேப் விடாமல். முதல் அதையும் புரிஞ்சுக்கணும். ஓகேவா? டன். இப்போ சிலர் வந்து இப்போ நான் மட்டும் இல்லை, நிறைய போயிரு யூடியூப்லேயும் யூடியூப்லேயும் சரி இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, ஒரு வாரத்தில் இவ்வளோ கொண்டு வந்துடலாம், ஒரே நாளில் பத்து கிலோ கம்மி பண்ணிடலாம். இதெல்லாம் வந்து எதனால இப்படி சொல்லப்படுதுன்னா முத புரிஞ்சுக்கோங்க. இந்த சதுரங்க வேட்டை படத்தில் சொல்லுவாங்க, முதல்ல ஒருத்தன் வந்து காசு சம்பாதிக்கணும்னா அவனுடைய ஆசையை தூண்டணும். தான் உன்னுடைய ஆசையை தூண்டப்படுறது. உன் ஆசை உன்னுடைய ஆசை என்னது? சீக்கிரம் அடைஞ்சிடணும், சீக்கிரம் அடைஞ்சிடணும், ஈஸியாக அடைஞ்சிடணும். அப்போ அந்த ஒரு விஷயத்த மெயினாக வச்சு அதை கண்டென்ட் ஆக்கி அது மூலமாக தான் நிறைய பேர் சீக்கிரம் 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 சீக்கிரம். ஓகேவா? ஒவ்வொருத்தருடைய ஃபிசிக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ ஒருத்தனுக்கு உடம்புல பெரிய அளவில் ஃபேட் இருக்காது, அவன் உடம்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஸ்கின்னியாக இருக்கும், ஆனால் அப்டாமன் தெரியாது. அவன் என்ன பண்ணுறான்? ஒர்க் அவுட் பண்ணுறான், சீக்கிரம் அப்டாமன் வந்துடுது. கொஞ்சம் ஒர்க் அவுட்டும் பண்ணுறான், கொஞ்சம் ஃபுட்டும் கொடுக்குறான், அதுக்கப்புறம் மசில் வந்துடுது. அது அவனுக்கு. இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு படிக்கட்டில் ஒரு ஏணி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஏணியில பத்தாவது படியில இருக்கிறவனுக்கு பதினொன்றாவது படியில ஏறுறது ஈஸி. ஓகே, இப்போ எதுவுமே ஒர்க் அவுட் பண்ணாம, எந்த ம உடம்புல எந்த வித இதுவுமே இல்லாம, எந்த மசில் கூட கெயின் ஆகாம, அசைவே இல்லாம வச்சிருக்கான் பாருங்க, அவங்க வந்து கடைசி படிக்கட்டுல இருக்கான். அப்ப அவன் மறுபடியும் அந்த பதினோராவது படிக்கட்டுக்கு வரணும்னா கொஞ்சம் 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 கொஞ்சமா ஸ்டெப் பை ஸ்டெப் பையா நிறைய விஷயங்களை கடைபிடிச்சு அதுக்கு நாள் எடுக்கும். ஓகேவா? எனக்கு தெரிஞ்சு மேக்சிமம் சீக்கிரம் அடைஞ்சிடணும், பத்து நாள்ல வந்துடணும், ஒரு மாசத்துல வந்துடணும், இப்படிலாம் ட்ரை பண்றது யாருன்னா இந்த கடைசி படிக்கட்டுல இருக்கிற நம்ம பசங்களா தான் இருப்பாங்க. புரியுதா? இந்த பதினொன்னாவது பத்தாவது படிக்கட்டுலாம் இருக்கும், ஆல்ரெடி ஒர்க் அவுட் நல்ல ஒர்க் எதையாவது ஒரு ஒர்க் பண்ணிருப்பான், இல்லை அவனுடைய வேலை அந்த மாதிரி இருக்கும், இல்லை அவன் ஃபுட்டு அந்த மாதிரி எடுத்துட்டு இருப்பான். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ முதல்ல ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, பிளைண்டாக எதையும் நம்பாதீங்க, இன்க்ளூடிங் மீ. ஓகேவா? ஏ ஒரு ஒரு ஒர்க் ஒருத்தன் வந்து உங்கள்கிட்ட வந்து பாடி வந்து ஷோ பண்ணுறான், சொல்லுவான் நான் நேச்சுரல்னு சொல்லுவான், நான் வந்து இந்தந்த ஃபுட்டு தான் ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லுவான், இந்தந்த டயட்டை தான் ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லுவான். ஆனால் அதை தான் அவன் ஃபாலோ பண்ணுவானா உங்களுக்கு தெரியுமா? கண்டிப்பாக இருக்காது. எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் அந்த மாதிரி சொல்லுவாங்க, சொல்றது வேற மாதிரி இருக்கும், ஆனால் அவங்க செய்கிறது வேறையா இருக்கும். ஓகேவா? அதனால பிளைண்டாக எதையும் நம்பாதீங்க. இன்னொன்று, இது வந்து ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான ரொம்ப சிந்திக்க வேண்டிய விஷயம் கிடையாது. உன்னுடைய ஃபுட்டை கரெக்டாக பார்த்துக்கணும், ஒர்க் அவுட் நல்லா பண்ணணும், உடம்பு டெய்லி உழைக்கணும். நீ எந்த லெவலில் இருக்கங்கிறத பார்த்துக்க. ரொம்ப மோ ரொம்ப லோ லெவலில் இருந்தேன்னா அது வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். கிட்டத்தட்ட ஒரு லெவலில் இருந்தேன்னா அதுலேருந்து வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும், அதுலேருந்து வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ரொம்ப அவசரப்பட்டு தவறான வழியில் ஓடி அதை மட்டுமே தேடி தேடி கடைசி வரைக்கும் என்ன கிடைக்கும்னா உங்களுக்கு ரிசல்ட்டுங்கிறது கிடைக்கவே செய்யாது. ஆறு நாள் ஆறு நாள் ஆறு நாள்னு ஒவ்வொருத்தரும் சொல்கிற ஆறு நாளை ஃபாலோ பண்ணி கடைசியில் ஒன்றும் தேராது. ஒருத்தரும் சொல்லக்கூடியவன் பிரியாணியை வச்சே உடம்ப இது பண்ணிடலாம்னு சிலர் சொல்லுவாங்க. ஆனால் நடக்குமா? மேபி அவருடைய ஃபிசிக்கு நடக்கலாம், மற்ற எல்லாரும் ஃபிசிக்காக நடக்குமா? நடக்காது. இதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கணும். ஓகேவா? இப்போ நான் வந்து பண்ணுறேன் அப்படின்னா, நான் வந்து ஒரு டயட் பண்ணுறேன், நாள் ஃபுல்லாக ஒரு டயட் பண்ணுறேன்.
கிட்டத்தட்ட ஒரு மாசத்துல ஒரு முப்பது நாள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இருபது நாளாவது கண்டிப்பாக காலையில் ஜாக்கிங் போவேன். அந்த முப்பது நாளில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ், ஒரு அஞ்சு நாள் வேணா இந்த சண்டேஸ்னால ஒர்க் அவுட் மிஸ் ஆகும் தவிர மற்ற எல்லா நாளும் ஒர்க் அவுட் இருக்கும். வெளியில் போனால், வெளியேறதுக்கு எங்கேயா ஷூட்டிங் போனால் அந்த ஒர்க் அவுட் அன்னைக்கு மிஸ் ஆகும். அதுவுமே அங்கே போனால் அங்கே ஏதாவது ஒரு ஒர்க் அவுட் பண்ணுவேன். ஓகேவா? ஏன்னா நம்ம லைஃப் ஸ்டைல் இப்படி எல்லாருக்கும் இது தேவையான்னு கேட்டால் கிடையாது. பட் சிக்ஸ் பேக்ஸ் அப்படிங்கிறத நோக்கி ஓடுறாங்கல்ல நிறைய பேர், அவங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கேன். சிக்ஸ் பேக்ஸ் பாடி வந்து ஹெல்த்தியான பாடி நீங்கள் நினைக்கிறீங்களா? கிடையாது. இல்லை ஹெல்த்தியான சொல்லோட ஒரு ஹாப்பியஸ்ட் பாடி நினைக்கிறீங்களா? கிடையாது. சிக்ஸ் பேக்ஸை மெயின்டைன் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், பார்த்து பார்த்து சாப்பிடணும். நிம்மதியாக ஒரு விஷயத்தை சாப்பிட முடியாது. ஆசைப்பட்டு ஒரு கூல்ட்ரிங்க் குடிக்க முடியாது, ஆசைப்பட்டு ஒரு பீட்சா வாங்கி திங்க முடியாது, ஆசைப்பட்டு பரோட்டா கூட திங்க முடியாது. தின்னா ஐயோ நாளைக்கு அப்டாமன் லைட்டாக டல்லான மாதிரி இருக்க, புரியுதா? சிக்ஸ் பேக்ஸ் பாடிங்கிறது ஒரு ஷோ தான். இப்போ நான் என்னுடைய இப்போ எனக்கு தெரிகிற சிக்ஸ் பேக்ஸ் பாருங்களேன், நல்லா அன்னைக்கு நல்ல ஒரு மூணு முறுக்கு தின்னேன் நல்ல, அதனால இருக்கிற அப்டாமன் கொஞ்சம் டல்லாக தான் தெரியுது. இன்னொன்று சிலர் வந்து போடுற வீடியோஸ் நான் பார்த்துருக்குறேன், நமக்கு இருக்கிறதோட அப்டாமன் ரொம்ப தின் தெரியாத அளவுக்கு தான் இருக்கும். ஆனால் அவங்க எடுக்கிற கேமரா கிளாரிட்டி இருக்கு தெரியுமா, அது டீப்பாக காட்டும் பார்க்குறது. அதையும் பார்த்து ஏமாறாதீங்க. ஓகேவா? சிக்ஸ் பேக் சிக்ஸ் பேக்னு சொல்லிட்டு ஓடாங்க. உடம்பு ஃபிட்டாக இருந்தால் போதும். நான் எப்போவுமே உங்களுக்கு சொல்லி கொடுக்குற ஒரே விஷயம் ஃபிட்டு. முடிஞ்ச அளவுக்கு ஃபிட்டாக இருக்க ட்ரை பண்ணுங்க. ஃபிட்டுனா என்னன்னு தெரியுமில்ல, முதலே சொன்ன உன் உடம்புக்கு தேவையான வே உன் வே உன் சோலுக்கு தேவையான வேலைகளை செய்கிற அளவுக்கு உன் உடம்பு தகுதியானதாக இருக்கணும். உன் வேலைகளை நீயே பார்த்துக்கணும், அவ்வளோதான் ஃபிட்டு. நல்ல உணவுகளை முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடுங்க, ஆசைப்பட்ட உணவுகளை அப்பப்போ சாப்பிடுங்க, நல்லா ஒர்க் அவுட் பண்ணுங்க, டெய்லி உடம்ப கொஞ்சம் கொஞ்சம் வேலை செய்ய வைங்க, அவ்வளோதான். அதை விட்டுட்டு சிக்ஸ் பேக் சிக்ஸ் பேக்ஸ் பின்னாடி போய் சிக்ஸ் பேக்ஸ் நிலைச்சிருக்குமான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. அதான் சொன்னோம்ல, நிம்மதியாக ஒரு பொருளை சாப்பிட முடியாது. சாப்பிட்டா அப்படி அவன் மறைஞ்சிடும். ஏண்டா ஒரு முட்டை ஒரு முட்டை தோசை தானடா தின்னேன், அதுக்கு போய் இப்படி மறைஞ்சு போயிட்டியடா பாவி பயலே அப்படின்னு அந்த சிக்ஸ் பேக்ஸை பற்றி நம்ம கேட்க வேண்டியது இருக்கும். ஸோ சிக்ஸ் பேக்ஸை மெயின்டைன் பண்ணுறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். ஓகேவா? அதை மெயின்டைன் பண்ணி ஹெல்த்தியானதாக இருக்குமான்னு கேட்டால் உடம்புக்கு தேவையான ஃபேட் இல்லாமல் இருக்கணும். அந்த சிக்ஸ் பேக்ஸ் இருக்கும்போது ஃபேட்டே ஃபேட் ரொம்ப உடம்புல ஃபேட்டுங்கிறது ரொம்ப இருக்காது. ஃபேட் உடம்புக்கு தேவையானதானா கண்டிப்பாக தேவையானது. ஓகேவா? அதனால எப்போவாச்சும் கொஞ்சம் ஒரு ஒரு சிக்ஸ் பேக்ஸ் எடுத்த மாதிரி பார்த்தோமா, ஃபோட்டோ எடுத்தோமா. எங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ப்ரொஃபஷன், நம்ம நமக்கு இது வந்து ஒரு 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 விஷயத்த கொடுக்குது, அதனால இது நம்ம கண்டினியூவாக பண்ண வேண்டியிருக்கும். இப்போ நானே இப்போ என்ன இப்போ எப்படி இருக்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி நீங்களே யாராவது கேட்டுப்பீங்க அப்டாமன் மறைஞ்சு போச்சு, உடம்பு டல்லாகி போச்சு. அப்போ தேவையில்லை. இப்போ அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ் வர்றதுனால நம்ம என்ன பண்ணுறோம், உடம்ப மறுபடியும் ரெடி பண்ணுறோம்.
மற்றபடி நார்மலாக உள்ளவங்களுக்கு ஜென்ரல் ஃபிட்னஸ் போதுமானதுங்கிறது என்னுடைய கருத்து. அதனால ஆறு நாளில் சிக்ஸ் பேக்ஸ் வைக்கிறது எப்படி, ஒரே நாளில் இருபது கிலோ குறைப்பது எப்படின்லாம் ஓடாதீங்க. குறுக்கு வழிகள் எப்பவுமே எதை தராது, ஹெல்த்தியான நல்ல விஷயங்களை தராது. அது முதல் புரிச்சுக்கோங்க. நேர் வழியில் போனால் நல்லபடியாக போய் சேரலாம். கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக போங்க. போகாதீங்கன்னு சொல்லலை, எனக்கு சிக்ஸ் பேக்ஸ் தான் வேணும்னா போ, கொஞ்சம் பொறுமையாக நல்ல சரியான வழியை தேடி கரெக்டாக போங்க. அதை விட்டுட்டு என்ன பண்ணிடாதீங்க, ஈஸியான வழியை தேடி ஓடாதீங்க. சிக்ஸ் பேக்ஸ் வேணும்னா கண்டிப்பாக டயட் இருக்கணும், கண்டிப்பாக ஜாகிங் போகணும், கார்டியோ ஒர்க் அவுட்ஸ் பண்ணணும், நல்ல ஃபேட் பர்னிங் ஒர்க் அவுட்ஸ் பண்ணணும், நிறைய வேலைகள் இருக்குது. ஓகேவா? அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். ஈஸியாக நீ வந்து பிரியாணி தின்னியே அப்டாமன் பண்ணிடலாம், ரெண்டு நாலு ஒர்க் அவுட்டை மட்டும் பண்ணால் அப்டாமன் பண்ணிடலாம், அந்த இது சிக்ஸ் பேக்ஸ் வந்துடும் அப்படிலாம் வந்து எவனா சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹா இதுதான் நமக்கு ஈஸியாக இருக்குது, சுகமாக இன்பமாக இருக்கிறதே அப்படின்னு சொல்லிட்டு ஓடாதீங்க. ஓகேவா? ஓகே, பை பாய். நான் உங்கள் Rajabaron.